அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவனுடைய அருளை பெறுவதற்கு நாம் செய்யக்கூடிய வழிபாடு தாங்க இந்த பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லலாம். இதில் இந்த நாள் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள்னே சொல்லலாம். ஏன்னு தெரியுமாங்க? இந்த நாள் பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரியோடு இணைந்த பிரதோஷ தினமாக வந்திருக்கு. இந்த நாளை இன்றைய பொழுதில் நாம் மாலை நேரத்துக்குள்ளே ஒரு விளக்கு ஏற்றி வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ விரதம் சிவபெருமானுக்காக நம்ம சிவபக்தர்கள் விரும்பி இருக்கக்கூடிய ஒரு விரதம்னு சொல்லலாங்க. அனைத்து விதமான தோஷங்களை நீக்கக்கூடிய பிரதோஷ விரதம்னு அமையும். இது மாத சிவராத்திரியுடன் இணைந்து வருவது மிக மிக சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. இந்த நாளை நாம் செய்யக்கூடிய சிவ வழிபாடு பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு இரு மடங்காக திரும்ப கிடைக்குதுன்னே சொல்லலாங்க. திங்கக்கிழமையில வரக்கூடிய சிவராத்திரியில இணைந்த பிரதோஷ நாளில் சிவனை நீங்கள் வழிபடுவதால விருப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறுங்க. வேண்டிய வரங்கள் கூட கிடைத்திடுங்க. சிவபெருமானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. பிரதோஷத்துல சிவ வழிபாடு செய்து விரதம் இருந்து மாலையில நடக்கக்கூடிய சிவ பூஜையில நீங்க கலந்து கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினருக்கும் சேருங்க. சோமவார பிரதோஷத்திற்கு மிக தனி சிறப்பே இருக்குதுங்க. இதோடு சிவராத்திரி இணைந்து வருவது இன்னும் கூடிய சிறப்புகளை அளிக்குங்க. இந்த நாளை நீங்கள் சிவ வழிபாடு செய்வதுடன் வேறு என்னென்ன செயல்கள் சிவனினுடைய அருளால் அனைத்து தடைகளும் இருந்து வெளிவர முடியும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளை நீங்கள் எப்படி வழிபடணும் என்பதை தெரிந்து கொள்ளலாங்க. நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய மோட்சத்தை பெற்றுத்தரக்கூடிய சோமவார பிரதோஷத்தில் எப்படி வழிபடணும்னு தெரியுமாங்க. மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திரியோதசி பிரதோஷனும் சதுர்த்தியை மாத சதுர்த்தின்னு சொல்வோம்ல, இவை இரண்டுமே சிவ வழிபாட்டுக்குரிய ஏற்ற நாளாக அமையுங்க. சில மாதங்களில் திரியோதசி சதுர்த்தி இரண்டு திதிகளுமே ஒரே நேரத்தில் இணைந்து வருவதுங்க. இப்படி பிரதோஷமும் மாத சிவராத்திரி இணைந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த அற்புதமான நாளை நீங்கள் சிவபெருமானை குறிப்பிட்ட முறையில் வழிபட்டீங்கன்னா சிவனுடைய பரிபூரண அருளும் நீங்கள் பெற்றுடுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் இனி விலகிடுன்னே சொல்லலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் பிரதோஷம் மாத சிவராத்திரி இரண்டு இணைந்து ஒரே நாளாக இணைந்து ஜூன் 23ஆம் தேதி இன்று அமைஞ்சிருக்குங்க.
இவை இரண்டும் இணைந்த திங்கட்கிழமையில வருவது இன்னும் கூடுதல் சிறப்பாக அமைய போகுது. பிரதோஷ விரதத்தையும் மாத சிவராத்திரி இரண்டுமே சிறப்புக்குரிய நாளாக அமைவதால் இந்த நாளாக ஒரே நாள் வருவதால் இருமடங்கு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த நாளாக நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகளை இருந்து விடுபட முடியும். பிறப்பு இறப்பு சுழற்சி இருந்து நீங்கள் விடுபடலாங்க. கந்த புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடந்திருக்காங்க. அந்த முதல்ல வெளிப்பட்டது ஆலகாலம் எனக்கூடிய மிக கொடிய விஷயம் ஏற்பட்டிருக்குதுங்க. இது பாற்கடலை இருந்து வெளிப்பட்டு அனைவரையும் துரத்த துவங்கியிருக்கு. அனைவரும் பார்த்தீங்கன்னா இதை கண்டு நடுங்கிய போது உலக உயிர்களை காப்பதற்காக தாங்க சிவபெருமானே அந்த ஆலகால விஷயத்தினுடைய கடைசி துளி வரையுமே பருகிருக்காரு. அப்படி ஆலகால விஷத்தை உண்டு நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையே நர்த்தனம் ஆடிய மாலை வேலை தான் பிரதோஷ வேலை, பிரதோஷ நேரம்னு சொல்வோம். இந்த நேரத்தில் சிவசக்தி ஐக்கியத்தில் அடையாளமாக போற்றக்கூடிய நாள் சிவராத்திரின்னு சொல்லலாங்க. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளை மாத சிவராத்திரின்னு சொல்லப்படுது. உலக உயிர்கள் தோன்றிய தினமாக கருதப்படுவதால் இந்த நாளை நீங்கள் விரதம் இருந்து தெய்வ அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக அமைவதால் பிரதோஷமும் மாத சிவராத்திரி இரண்டும் சிவனை நீங்கள் வழிபட்டு சிவனுடைய அருளை பெறுவதற்குரிய நாளாக அமைஞ்சிருக்கு. இது திங்கட்கிழமையில வருவது பார்த்தீங்கன்னா பிரதோஷம், சோமவார பிரதோஷம்னு சொல்லுவோம். இந்த நாளாக நீங்கள் சிவனும் சிவ வடிவங்களை ஒன்றான தட்சிணாமூர்த்தியும் மங்கள கிரகமான குரு பகவானையும் வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. இந்த நாளில் நீங்கள் சிவலிங்கத்திற்கு சுத்த நீரால் அபிஷேகம் செய்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவபுராணம் படிப்பதுன்னு, சிவனுக்குரிய மந்திர ஜபங்கள் செய்வதுன்னு, சிவனை நினைத்து தியானம் செய்வது போன்ற விஷயங்கள் செய்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் ஏற்படுத்துங்க. பூஜை ஏதும் நடத்துவதற்கு கூட வழி இல்லாமல் இருக்கக்கூடிய சிவாலயங்களை சென்று நீங்கள் சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. சிவபெருமானை பார்த்தோம்னா நாம் நாள்தோறும் வணங்குவோங்க. ஆனாலும் பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவபெருமானை ஆலயம் சென்று வணங்குவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. அதுவே பிரதோஷ தினத்தில் வழிபடுவது மிகவும் நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. மாதந்தோறுமே பார்த்தீங்கன்னா இருமுறை வளர்பிறை தேய்பிறையில் திரியோதிசையில் நாட்கள் தான் பிரதோஷ தினமாக அமையுது. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தை பிரதோஷ நேரமாக அமையுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பரமசிவனை வணங்கி வழிபட்டீங்கன்னா மற்ற நாட்களில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கி இன்பம் பெற்றுடுறாங்க. பிரதோஷனா என்னன்னு தெரியுமாங்க? சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஆலகால விஷத்தை அருந்தி நீலகண்டனானது இந்த பிரதோஷ நேரத்துல தான். தேவர்களும் அசுரர்களும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கொண்டு பாற்கடலை கடந்திருக்காங்க. திருமகள், ஐராவதம், காமதேனுன்னு கற்பகத்தரு, சிந்தாமணி, கௌஸ்தப மணின்னு ஒவ்வொன்றாக தோன்றிருக்குதுங்க.
லட்சுமியை திருமால் ஏற்றுக்கொண்டார்னோ மற்ற பொருட்களை இந்திராதி தேவர்கள் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் கூடவே கொடிய ஆலகால விஷமும் வெளிப்பட்டிருக்குது. இதை கண்டு தேவர்கள்னு முனிவர்கள் அனைத்தும் நடுங்கியிருக்காங்க. உயிர்களை காப்பாற்ற பரமசிவன் தான் அந்த ஆலகால விஷத்தை உண்டிருக்காரு. தன் கணவருடைய உடல்ல விஷம் பரவுவதை கண்ட பார்வதி தேவியுமே தன் தளிர் கரங்களால் அவரை தொட விஷம் சிவனுடைய நெஞ்சு குழியிலே நின்றிருக்குதுங்க. இறைவன் நீலகண்டா இருக்காரு. இந்த நேரம் தான் பிரதோஷ காலமாக சொல்லப்படுது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கைலாயத்துல தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் திருநடம் புரிந்து காட்சியளித்திருக்காரா. அப்போது கலைமகள் வீணை வாசிக்க அலைமகளான லட்சுமி தேவி பாடியிருக்கா. திருமால் மிருதங்கன்னு வாசிக்க இந்திரன் பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல் ஊதிருக்காரு. பிரம்மதேவ தாளமிட தேவர்கள் முனிவர்கள் யாவரும் கைலாயம் இறைவனை வணங்கி சென்றிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம் தாங்க பிரதோஷ நேரமாக அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு பின்னும் பௌர்ணமிக்கு பின்னுன்னு 2 பிரதோஷ நாட்களும் சிவாலயங்கள் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு செய்யப்படுங்க. சிவனுக்குன்னு பால், தேன், தயிர்னு சந்தனம், பன்னீர்னு திருநீர் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்து பின்னாடி தீபாராதனை நடைபெறுங்க. இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி தேவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் அபிஷேகம் நடைபெறுது. இவருக்குன்னு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுதுங்க. பின் பார்த்தீங்கன்னா அருகம்புல்னு பூ சாட்சிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்யப்படுது. நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் பார்த்தீங்கன்னா மூலவருடைய லிங்கத்திற்கு நடக்கக்கூடிய தீபாராதனை நந்தியினுடைய 2 கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் ஏற்படுமாங்க. இனி பிரதோஷ விரதம் இருந்து பற்றி தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த நாளில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீராடிடுங்க. சிவாலயம் சென்று வழிபடணும். அன்று முழுவதும் நீங்கள் உண்ணாமல் உபவாசம் இருந்து திருமுறைகளை படிக்க வேணுங்க. பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்குள்ள சிவாலயம் சென்று உள்ளம் உருகி ஐந்தெழுத்து மந்திரமாகிய ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வழிபடணுமா. எல்லா பிரதோஷங்களை விட மிகவும் சிறப்பு வாய்ந்ததாங்க திங்கட்கிழமையில் அமைகின்ற சோமவார பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் நீங்கள் வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. சாதாரண பிரதோஷ வேலைகளை நீங்கள் சிவாலயம் சென்று வழிபட்டீங்கன்னா ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சனி பிரதோஷத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது 5 வருடம் நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. பிரதோஷ காலத்தில் நீங்கள் பார்வதியுடன் கூடிய சந்திரகேசவர் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தில் 3 முறை வலம் வருவதை நீங்கள் பார்க்கலாங்க. முதல் சுற்றுலா செய்யப்படும் போது வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றுல செய்யும்போது பாராயணத்தையும் திருமுறை பாராயணம் பாடப்படும். மூன்றாம் சுற்றுல நாதஸ்வர இன்னிசையும் உடன் வலம் வந்தபடி கேட்கலாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த பிரதோஷம்தான் இந்த சோமவார பிரதோஷங்க. இந்த பிரதோஷ தினத்துல நீங்க வழிபடுவது பார்த்தீங்கன்னா சந்திர திசை நடப்பவங்களுக்கோ சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களுக்கோ வழிபட வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளை நீங்கள் சிவன் ஆலயங்களை சென்று வழிபடுவது உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியை கிடைக்க ஒரு வழி பிறக்குங்க. மன வலிமை பெருகுங்க. மன சஞ்சலங்கள் நீங்கி மன தெளிவு பெறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.